இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவிடலாம். கழுவிட்டு இப்போ குக்கரை வச்சு குக்கருக்கு தேவையான பொருள் பாசிப்பருப்பு வறுத்தாச்சு. இப்போ ரவை வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். நெய்யில் போட்டு வறுக்கணும். நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் திருகல் எடுத்து வச்சுருக்கேன். நான் வெல்லம் எடுக்கணும். பாசிப்பருப்பு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் வெல்லமெல்லாம் காமிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா மூணு விசில் வரணும். மூணு விசில் வந்தோடனே உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதே கப்பில் வந்து மூணு கப்பு வெல்லம். இது ஒரு கப்பு, இது ஒரு கப்புங்க, இங்கே ஒரு கப்பு இருக்குது. மூணு கப்பு இதில் போட்டுடலாம். இதனால் மூணு கப்பு எடுத்துருக்கிறேன். மூணு கிண்ணம் பாசிப்பருப்பு எடுத்ததில். இப்போ வந்து பாசிப்பருப்பு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் வெல்லம் வந்து பாகு காய்ச்ச வேண்டாம். வெல்லத்தை வந்து ஒரு சட்டியில் போட்டுக்கலாம். சட்டியில் போட்டு அரை கிண்ணம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றக்கூடாது. இதில் ஒரு ஒரு கிண்ணம் மட்டும் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை அப்படியே கரையட்டும். இப்படி கரைஞ்சால் மட்டும் போதுங்க. இப்போ இதை வடிகட்டிடலாம். பாகெல்லாம் வேண்டியதில்லை. ஏதாவது கல் மண் இருக்கும். இந்த இனிப்புக்கு கொஞ்சம் நல்லா தூக்கி தூக்கலாக இருக்கும்.
வெல்லம் பூரா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இதை வடிகட்டிடலாம். அது மண்ணு கல் இருக்கும். போதும். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி போட்டுடலாம். போதும், அது கரைஞ்சிருச்சு. முந்திரி நல்லா பொன்னரமாக வந்துருச்சுங்க. இப்போ வந்து இது கூட ரவையை போட்டுருவோம். ரவையை போட்டு நல்லா நெய்யிலே வறுத்துருவோம். நெய்யிலே நல்லா வறுத்துடணுங்க. அப்போ தான் நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பூவையும் போட்டுடலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா வறுத்துடணும் நெய்யிலே. நல்லா வறுவிட்டுச்சுன்னா ஒரு வாரத்துக்கு கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னாக்கா வச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
மாட்டேன்.
ஆ சரி சரி. இப்போ வந்து ஏலக்காய் பொடி தூவிடலாங்க.
இப்போ நல்லா வரவட்டு பாருங்கள். பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. நாலு விசில் விட்டே நல்லா க வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ரவையோட தூக்கி ஊற்றிடுவோம். அதுவும் அதில் விழுக போகிற ஐஸு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெய் தான் நிறைய தேவைப்படும். இப்போ வந்து வெள்ளை பாகம் ஊற்றிடலாம். வந்து எல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு நல்லா கிளறி விடணும். உக்கார பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கெட்டியாக வந்துருச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி ஊற்றி கிண்ட கிண்ட தான் நல்ல டேஸ்ட் ஆகும். பாசி பருப்புக்கு கொஞ்சம் நேரம் சென்றால் நான் அப்படியே கல்லாட்டம் ஆயிரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் சூடு ஆற ஆற கெட்டியாயிரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக விரும்பி பாருங்கள். நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உட்கார சூடாக இருக்குது, அதனால் அப்படி தட்டத்தில் வச்சுட்டோங்க. இதே மாதிரி நீங்களும் உக்காரா செஞ்சு பாருங்கள். உக்காரா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.